Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சங்குப்பூ வச்சு கொஞ்சம் கூட கலர் எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான அகர் அகர் செய்ய போகிற இஃப்தார் ரெசிபி. இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த மாதிரி வந்து சங்குப்பூ வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான சங்குப்பூவாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி சங்குப்பூ வச்சு தான் நம்ம சூப்பரான ஒரு டெசர்ட் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சங்குப்பூவை வந்து சேர்த்துடலாம். சங்குப்பூ நல்லா கழுவிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருவோம். சங்குப்பூவில் கலர் எல்லாமே தண்ணியில் வந்து இறங்கி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக ஆரம்பிச்சிட்டு ப்ளூ கலரில் வந்து வர ஆரம்பிச்சிட்டு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். பாருங்கள், நல்லா வந்து ப்ளூ கலர் ஆக ஆரம்பிச்சிட்டு நம்ம எந்த அகரக ரெசிபிக்கு வந்துட்டு எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த நேச்சுரலான கலர் வச்சு செய்ய போகிறோம். 5 நிமிஷம் கூட ஆகலை, நல்ல கலர் வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு லைட்டாக கலர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு 4 கிராம் அளவுக்கு அகரகரை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. அதை வந்து சேர்த்துப்போம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணியிலே வந்து அந்த கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு கலர் நல்லா இறங்கினதுக்கப்புறம் சங்குப்பூவை மட்டும் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னாலுமே அந்த இதில் உள்ள ஒரு பச்சை வாடை வந்து வரும். அதில் வந்து சங்குப்பூவை மட்டும் எடுத்துடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். நீங்கள் வந்து சங்குப்பூ ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து கடல் பாசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஞாபகம் இல்லாமல் கடல் பாசி வந்து சேர்த்துட்டேன். நம்ம எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், கலர் அவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ எல்லா சங்குப்பூவுமே எடுத்தாச்சு. இப்போ நல்லா வந்து கொதிக்க வச்சுருவோம். இந்த கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். கடல் பாசி பாதி அளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். இப்போ மீதி இருக்கிற சீனியும் கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. சங்குப்பூல நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. நான் இன்றைக்கி வந்து இந்த அகரகர் ஜெல்லியை வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் தான் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பவுல் இல்லை கிண்ணம் எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வந்து போட்டிருக்கிறோம். அதை வந்து சேர்த்துருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த கடல் பாசியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ செகண்ட் லேயர் செய்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 7 கிராம் அளவுக்கு கடல் பாசி இந்த மாதிரி 10 நிமிஷத்துக்கு ஊற வந்து போட்டிருக்கோம். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து சேர்த்துடலாம். நம்ம கடல் பாசி வந்து ஊற போட்டு சேர்க்கும் போது சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ கடல் பாசி நல்லா கொதிச்சு கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்க்குறேன். நீங்கள் காய்க்காத பாலாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை நல்லா காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பால் வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி ஃபுல்லாக வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பால்லே கடல் பாசி வந்து இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் வந்து சேர்க்குறேன். இப்போ சீனி கடல் பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பாலில் வந்து நிறைய வந்து ஆடை ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள், நிறைய ஆடை ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு வடிகட்டி வந்து எடுத்துக்கிறேன். டேரெக்டாக அப்படியுமே வந்து சேர்த்துக்கலாம். நிறைய ஆடை இருக்கனால கொஞ்சம் திரி திரியாக இருக்கிறனால நான் வந்து வடிகட்டிக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்குது. நமக்கு இவ்வளோ ஆடை வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு. இது கூடவே இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. அந்த இஃப்தார் நேரத்துக்கும் இந்த வெயில் நேரத்துக்கும் குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நல்லா சூட் அமுத்தும். இப்போது சப்ஜா சீட்ஸ் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துச்சு அந்த லேயரும் செட் ஆகிருக்கும், எடுத்துடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம டேரெக்டாக வந்து நம்ம கடல் பாசி வந்து சேர்க்காம இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சில் ஏதாவது வச்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு உள்ளே வந்து உடையாமல் இருக்கும். ஃபஸ்ட் லேயர் வந்து இன்னும் செட் ஆகலை. இந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக மெதுவாக வந்து ஊற்றிப்போம். அப்போ தான் 2 லேயராக வந்து அழகாக வந்து கிடைக்கும். இல்லைன்னா மிக்ஸ் ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதையும் ஒரு 10 நிமிஷம் வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜ் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு செட் ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. ரெண்டு கலரில் நல்ல லேயர்ஸோட சப்ஜா சீட்ஸும் சேர்ந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து டிமோல்ட் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டை வந்து வச்சுட்டு கவுத்தி போட்டுருவோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்மளோட சங்குப்பூ அகர் அகர் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். கீழே வந்து சப்ஜா சீட்ஸ், அப்புறம் மேலே மில்க் லேயர், அதுக்கப்புறம் மேலே அதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து சங்குப்பூ லேயர். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த இஃப்தாருக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புட்டிங் ரெசிபிஸ், அகர் அகர் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.